ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. நான் என்ன அவ்வளவு தவறு செய்துவிட்டேன்? என்னை மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கிறீர்கள்? நான் என்ன செய்தேன் என்று எனக்கே புரியவில்லை. நான் அவ்வளவு வேதனையில், அவ்வளவு காயத்தில் இருக்கிறேன். என்னை எப்படியாவது கரை சேர்த்து விடுங்கள் அம்மா என்று ஒவ்வொரு முறையும் கேட்பாய். நான் அது நீ கேட்கும் ஒவ்வொரு முறையும் நானும் பதில் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் உன் காதில் விழுவது கிடையாது. ஆனால் இனி உன் காதில் விழுமோ இல்லை என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் நீயே உன் மனதார நான் செய்வேன் என்ற நம்பிக்கைக்கு வரும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயத்தை செய்யவே வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்று தானே கவலைப்பட்டாய். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் இனி கவலைப்பட மாட்டாய் அல்லவா? அதனால் உன் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு கவலைகளுமே இருக்காது. சந்தோஷங்கள் மட்டுமே நிறைந்து இருக்கும்படி அனைத்து ஏற்பாடுகளையும் நான் செய்து வைத்து விட்டேன். இதற்கு மேல் எதுவுமே தவறாகவோ உன் வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றும் அளவுக்கோ எதுவுமே நடக்காது தங்கமே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த வாராகியிடம் கேட்டு நீ தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் கவலை என்று என்னிடம் சொல்லாதே. ஏனென்றால் இனி கவலைதான் இருக்காதே, சந்தோஷங்கள் தானே இருக்கும். கவலைகள் இருந்தால் என்னிடம் சொல். தங்கமே, உனக்காக யாருமே இல்லை என்று கவலைப்படுவதை விட இந்த வாராகித்தாய் இருக்கிறார் என்று சந்தோஷப்படுவது எவ்வளவோ நல்லது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் ஒவ்வொன்றாகவே எடுத்து உனக்கான சந்தோஷங்களை உனக்கே கொடுத்து மிக மிக உன்னை திருப்திகரமாக வாழ வைக்கவே நான் உன்னிடம் வந்துள்ளேன். நீ எதை தேடி என்னிடம் வந்தாயோ, முதல் முதல் என் கோவிலுக்கு வந்து என்ன நீ கேட்டாயோ, அது இன்னும் நடக்காமல் இருக்கிறதோ, அந்த விஷயமானது நாளையிலிருந்து உனக்கு நடக்க துவங்கும். நீ கவலையே வேண்டாம். இனி நிம்மதியாக இருந்தால் மட்டுமே போதும். உன்னை நானே வாழ வைத்து அழகு பார்த்து விடுவேன் தங்கமே. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.